Taste Daily. Taste the Daily.
அஜித்துக்கு பத்ம விருது மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க.
அது உண்மையிலேயே வாழ்த்துக்கள் சோபனா மேடம்க்கும். நடிகர் சங்கம் சார்பா ஒரு நடிகனா, ஒரு ஒரு ரசிகனா, சினிமா ரசிகனா அஜித் அவர்கள், அஜித்குமார் அவர்களுக்கும் சோபனா மேடம்க்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பதான் வந்து கையெழுத்து போ போட போக போறேன். அவரு அவங்களுக்கு வாழ்த்து லெட்டர் அனுப்பி சொல்லணும். ஏன்னா அவர் வெளியூர்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப ஹாப்பி இன்னைக்கு காலைல கேள்விப்பட்டோம்.
ஆனா இப்போ சினிமா பாராட்டுகள் வரதுக்கு வாய்ப்புகள்
நாகரிகமா பேசுறது, மேடை நாகரிகம் இல்லாத பேசுறதுக்காக இன்னைக்கு ஆடியோ லான்ச்ல மன்னிப்பு கேட்டு பகிரங்கமா.
அவர் பேசிட்டு மன்னிப்பு கேட்டாரா?
ஆமா.
இதே வேலையா போச்சு, நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு இப்போ மன்னிப்பு வந்து நீங்க அவங்க யாரெல்லாம், நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், நீங்க யாரை வேணாலும் நீங்க திட்டுங்க, நீங்க யார நீங்க தண்ணி அடிங்க, நீங்க யார வேணாலும் வந்து திட்டுங்க.
சரி முடிச்சிடலாம். அதான் அதான் உள்ள முடிச்சிடலாம். நீங்க வந்து
நீங்க நீங்க ஒரு நிமிஷம்,
நல்லபடியா ஒரு நிகழ்ச்சி வந்துருக்கோம். இந்த சம்பந்தமா கேளுங்க, இதை தாண்டி வெளியில இருந்தெல்லாம் கேளுங்க.
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணா.
நீங்க ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனுங்க. நீங்க கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுங்க, நீங்க என்ன கடைசியில வந்து நீங்க என்னதான் பண்ணாலும் இப்போ யூடியூப் சேனல்ல நிறைய பேர் நிறைய பேரோட ஆக்டர்ஸ் ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸோட வாழ்க்கையை பத்தி தவறான செய்திகள் பண்ணா எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணோம் சில பேர். இப்போ மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்கு, அதை தாண்டி கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணா சி சில பேரோட சுபாவம் மாற்ற முடியாது. பட்டு எந்த யாருக்குமே எந்த அதிகாரம் எந்த அருகதை கிடையாது. இளையராஜா சாரை வந்து அவன் இவன் சொல்றதுக்கு அரு அதிகாரம் கிடையாது. அந்த அந்த மனுஷன் வந்து கிட்டத்தட்ட கடவுளோட குழந்தை. அந்த அவரோட பாடல்கள் மூலியமா நிறைய பேர் வந்து டிப்ரெஷன்ல இருந்து வெளில வந்திருக்காங்க, சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் அந்த அவர் பாட்டு போட்டு நான் லாங் டிஸ்டன்ஸ் டிரைவ் போயிருக்காங்க. அவர் வந்து ஒவ்வொருத்தரோட ரத்தத்துல இருக்காரு. ஆஹ் இத்தனை வருஷம் வந்து எத்தனை டைரக்டர்ஸ் வந்து ஏத்தி இருக்கு. மணிரத்னம் சார்ல இருந்து எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் படம் நான் சொல்றேன், அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் மணிரத்னம் சாருக்கோ எல்லாமே மியூசிக் நிறைய பேருக்கு, ஆர்கே சுனி சார் நிறைய பேருக்கு. அவரை போய் அவன் இவன் சொல்றது வந்து யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா நான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி. எனக்கு யுவன், எனக்கு பவதாரணி, யுவன், வாசுகி எல்லாரும் லிட்டரலி my family, Karthik Raja உட்பட. சரி, இது யாருக்குமே அந்த அதிகாரம் கிடையாது. அது மட்டும் தான் நான் கண்டி கண்டிப்பேன். You have no rights to say அவன் இளையராஜா அவன் அப்படின்னு சொல்றதுக்கு இது யாரும். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்ச ஒரு ஒரு கலைஞர். நீங்க வந்து ரைட்ஸே கிடையாது சொல்றது. மற்றபடி அவரோட சுபாவ பத்தி நான் சொல்ல விருப்பப்படல.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.